திருவண்ணாமலை தீபமலை மீது ஏறி தியானம் மேற்கொண்டால் முக்தி கிடைக்கும் என பிரான்ஸ் நாட்டு பெண்ணை அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. எப்படி நடந்தது இந்த அட்டூழியம்? திருவண்ணாமலைக்கு செல்வோர் கவனிக்க வேண்டியது என்ன? விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஆன்மீக நகரமான திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோவில் மட்டுமின்றி யோகிராம் சூரத்குமார் ஆசிரமம், ரமணாசிரமம் உள்ளிட்ட எண்ணற்ற ஆசிரமங்கள் பதினான்கு கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதையை சுற்றியும் அமைந்துள்ளன. ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்ட பக்தர்கள், பக்தைகள், சிவனடியார்கள், உள்நாடு மற்றும் வெளிநாட்டினர் நீண்ட நாட்கள் திருவண்ணாமலையில் தங்கி தியானம் உள்ளிட்ட ஆன்மீக பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய ஆன்மீக பக்தர்கள் மாதக்கணக்கில் இங்கேயே தங்கி தியானம், ஆன்மீகம், யோகாசனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான தியான பயிற்சிகளையும் மேற்கொண்டு வருவதுடன் திருவண்ணாமலையிலேயே மாதக்கணக்கில் தங்கும் சூழலும் நிலவுகிறது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நாற்பத்தாறு வயது மதிக்கத்தக்க பெண் பக்தர் திருவண்ணாமலைக்கு வந்து தனியார் ஆசிரமத்தில் தங்கி ஆன்மீக பணிகள் மற்றும் தியான பயிற்சிகளை மேற்கொண்டு வந்துள்ளார். அவர் ஃபொக்குமலை உச்சிக்கு சென்று தியானம் செய்ய வேண்டும் என்பது லட்சியமாக இருந்துள்ளது. இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலையை சிவனாக எண்ணி வணங்கக்கூடிய நிலையில் திருவண்ணாமலை தீபமலை மீது கடந்த சில ஆண்டுகளாக பக்தர்கள் மலையேற தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் டிசம்பர் மாதம் ஏற்பட்ட மண் சரிவு சம்பவத்தை தொடர்ந்து பொதுமக்கள் மலை ஏறுவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டன. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீப திருவிழா அன்று நீதிமன்ற உத்தரவுப்படி குறைந்த அளவு பக்தர்கள் மட்டுமே மலையேற அடையாள அட்டைகளுடன் அனுமதிக்கப்படுவார்கள். பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதை மற்றும் அண்ணாமலையார் மலை முழுவதுமே வனத்துறையினரின் தீவிர கண்காணிப்பில் இருக்கும் பகுதியாகும். ஆனால் அவ்வப்போது மலை மீது அனுமதியின்றி பக்தர்கள் ஏறுவதும் மலை மீது வழி தெரியாமல் சிக்கியவர்களை வனத்துறையினர் மீட்பது போன்ற சம்பவங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு தீபமலையில் உள்ள பல்வேறு குகைகளையும் சுனைகளையும் அரிய இடங்களையும் தியானம் செய்யக்கூடிய பல்வேறு குகைகளையும் காண்பித்து சுற்றுலா வழிகாட்டிகள் பணம் பறிக்கும் பல்வேறு செயல்களிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக திருவண்ணாமலை கிரிவலப்பாதை, ரமணாசிரமம், சேஷாத்ரி ஆசிரமம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சுற்றுலா வழிகாட்டிகளாக நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இவர்கள் வெளிநாட்டு பக்தர்களை மலை மீது ஏறி தியானம் செய்தால் முக்தி கிடைக்கும் என்றும் மன அமைதி கிடைக்கும் எனவும் பல்வேறு ஆசை வார்த்தைகளை கூறி பல வெளிநாட்டு பெண் பக்தர்கள், ஆண் பக்தர்கள் என மலை மீது ஏறி தியானம் செய்து வருவதும் வழக்கம். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பெண் பக்தையை சுற்றுலா வழிகாட்டி ஒருவர் அண்ணாமலையார் தீபமலை உச்சிக்கு அழைத்து சென்று உள்ளார். கந்தாசிரமம் அருகே சென்றதும் கண்ணை மூடி தியானம் செய்ய சொல்லி உள்ளார். சிறிது நேரம் கழித்து அந்த ஆன்மீக வழிகாட்டி தியானத்தில் இருந்த வெளிநாட்டு பெண்ணை முக்தி கிடைக்கச் செய்கிறேன் என கூறி பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த வெளிநாட்டு ஆன்மீக பக்தர் செய்வதறியாது அவருடன் போராடியுள்ளார். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அந்த வெளிநாட்டு பக்தை கந்தாசிரமத்தில் இருந்து கீழே இறங்கி தப்பித்து ஓடி வந்ததாக கூறப்படுகிறது. அந்த பெண்ணுக்கு தன்னிடம் அத்துமீறலில் ஈடுபட்டவர் யார் என்ற எந்த விவரமும் தெரியாது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட வெளிநாட்டு பெண் திருவண்ணாமலை மேற்கு காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வடக்கு மண்டல காவல்துறை தலைவர் உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் காலை முதல் ரமணாசிரமம், கிரிவல பாதை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் குற்றவாளிகள் குறித்து தீவிரமாக தேடுதல் வேட்டை நடத்தினர். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை தீபமலை மீது யார் யார் ஏறியது என்று கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா வழிகாட்டிகளை அழைத்து தீவிர விசாரணை செய்திருக்கிறார்கள். அவர்கள் நடத்திய விசாரணையில் திருவண்ணாமலை பேகோபுரம் ஆறாவது தெருவைச் சேர்ந்த சுற்றுலா வழிகாட்டி வெங்கடேசன் என்பவர் வெளிநாட்டு பெண்ணை தீபமலைக்கு சென்று கந்தாசிரமம் அருகே முக்தி கிடைக்கும் என ஆசை வார்த்தைகள் கூறி அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்தது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது.
இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் தலைமறைவாக இருந்த வெங்கடேசனை பிடித்து திருவண்ணாமலை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் ஐந்துக்கும் மேற்பட்டவர்களை குற்றவாளி அணிவகுப்பு நடத்தி அதில் வெங்கடேசன் என்பவரை மட்டும் வெளிநாட்டு பெண் அடையாளம் காட்டியதால் அவரை கைது செய்து தற்போது தனி இடத்தில் வைத்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பாதிக்கப்பட்ட வெளிநாட்டு ஆன்மீக பக்தருக்கு திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டதோடு பல்வேறு மருத்துவ சோதனைகளும் நடைபெற்றன. ஆன்மீக நகரமான திருவண்ணாமலையில் நூற்றுக்கணக்கான வெளிநாட்டினர்கள் ஆன்மீக நோக்கத்திற்காக தங்கியிருக்கும் நிலையில் வெளிநாட்டு பக்தர்களை முக்தி என்ற பெயரில் மலை மீது அழைத்துச் சென்று அனுமதி பெறாத சுற்றுலா வழிகாட்டி பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் ஆன்மீக பக்தர்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. குறிப்பாக திருவண்ணாமலை ஆன்மீக ஸ்தலத்திற்கு வரக்கூடிய வெளிநாட்டு பக்தர்களை ஆசை வார்த்தைகள் கூறி அனுமதி பெறாத சுற்றுலா வழிகாட்டிகள் இதுபோன்று பலர் கிரிவல பாதையில் சுற்றித் திரிந்து வருவதுடன் வெளிநாட்டினரிடம் இருந்து பணம் பறிக்கும் சுற்றுலா வழிகாட்டிகள் அனைவரையும் காவல்துறையினர் கண்டறிந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது ஆன்மீக பக்தர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அதே நேரத்தில் ஆன்மீகத்தில் மூழ்கி பக்தியில் திளைத்து கிடக்கும் பெண்கள் நம்மை அழைத்துச் செல்லும் வழிகாட்டி எப்படிப்பட்டவர் என்பதை அறியாமல் தனியாகச் செல்வதை தவிர்ப்பது கூடுமானவரை நல்லது. விதியை மீறி மலையில் சென்று தியானம் செய்தால்தான் முக்தி கிடைக்கும் என்று கூறும் போலிகளின் வாக்கை நம்ப வேண்டாம். நினைத்தாலே முக்தி தரும் சிவன் மலைதான் நம்ம திருவண்ணாமலை என்பதே சிவனடியார்களின் நம்பிக்கையாக உள்ளது. கடவுளை நினைத்து செய்தாலும் கடவுளை மறந்து செய்தாலும் குற்றம் கேடு தரும்.